கிளப்புங்கள்.
ஆனா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சு
ஆப்பிள் ஜூஸ் ஐ போன்றாளுங்க. வீட்டுக்குள்ள அட் அண்ட் டைம் அஞ்சு சாவு உந்தா மாதிரி நான் குத்து குத்துறாளுங்கன்னு.
சப்பன அரைவ ராஜா சப்பன அரை வேண்டா சப்ப சப்ப சப்பன அரை
யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
ஹஸ்பண்ட் வந்து ஆறு மாசம் உங்க கப்பல்ல வேலை பாக்குறாங்க, ஆறு மாசம் இங்க வர்றாங்க. அந்த
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கப்பல்ல அவங்க இருக்கக்கூடிய ஆறு மாசத்துல என்னோட பாடிலி நீட்ஸுக்கு நான் எங்க போறது?
அதுக்கு என்னங்கிற இப்ப
எனக்கு தேவை இருக்குல்ல மேடம். நான் அதனால இங்க ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்கேன்.
இப்ப என்ன சொல்ல வர?
கொழால தண்ணி வரும்போதே பக்கெட்டை வச்சிடுன்னு சொல்றாங்கப்பா.
நீங்க எப்ப மாப்பிள்ளை விளையாட போறீங்க?
பேச்சு சரியில்லையே.
அப்புறம் உனக்கு விசா ரெடி ஆயிடுச்சான். ஏ மாமா சாயங்காலம் வந்துருவேன், போய் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சு வந்துடலாம் சரியா?
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
மாப்பிள்ள வெளிநாடு கன்ஃபார்ம் ஆயிடுச்சாமா? போயிட்டு வரும்போது அக்காளி நமக்கு ஒரு கோடாலி தெரியல.
ஐயோ சாமி, இவன் வேற.
காத்தி ஒன்ன காணாத நெஞ்சு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
என்னங்க விசாலாம் ரெடி ஆயிடுச்சாமா? எப்ப வெளிநாடு போறீங்க?
கூடானே இருந்தா அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
நீ போயிட்டு வா பங்காளி, அண்ணி நான் பாத்துக்கிறேன்.
எப்ப போறீங்க சொல்லுங்கண்ணே.
இனிமே பக்கத்து தெருவுக்கு கூட போக மாட்டேன்டா.
ஏய் வாமா வாமா கம்மன் சிங்கு குயின்.
ஃபர்ஸ்ட் அது ஓகே, நீ பிரபானா ஆனா
தேடி வந்தான் கிங்கு டைலா டைலா பிபி.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
இங்க இருக்காரு பாருங்க நம்மளோட செல்லக்குட்டி ரெண்டு தொங்குது. செல்லக்குட்டி அழகா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாத்தீங்களா? அடடடடா.
ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பான்.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல.
டேய் செம்ம பிக்கரா இருக்குடா.
நாட்டுல இருந்து வந்த குட்டி சுந்தரமாயிட்டு
என்ன வச்ச.
பச்சையா சொல்றியே, கலிகாலண்டா. ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போகுதுன்னு இயேசுநாதர் சொன்னார், அத நான் நம்பல.
மௌன இதை வந்து இலசுகளுக்கு ஒரு விருந்தா கொடுக்கணும், பெருசுங்களுக்கு ஒரு மருந்தா கொடுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணி வச்சு செஞ்சிருக்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை
இருக்கு tiktok பண்ணிட்டு இருக்கான்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
என்ன வேணா பண்ணலாம் ஜூ, வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
அக்கா ஆயிரம் ரூபாய் தரேன், வீடியோ கால் வரீங்களா?
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு. இத்தனை வருஷம் உனக்கு சோறு போட்டு வளர்த்தாங்கல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
Okay right.
இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா திவ்யா நதியா ரெண்டுமே.
ஐயோ, யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
குதிரை என்ன நினைக்குது, தினமும் வந்து இந்த சாதனா இருக்கல்ல, சாதனா வந்து நம்ம மேலே ஏறுறாளே.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
தினமும் நம்ம மேலேயே ஏறுறாளே, நம்ம ஒரு தடையாச்சும்.
உங்களுக்கு இன்னும் சரியா புரியலன்னு நினைக்கிறேன்.
ஒரு தடவையாச்சும் ஒரு தடவையாச்சும் ஒரு தடவையாச்சும்
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி. அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நிலா காயுது நேரம் நல்ல
பார்த்த உடனே ட்ரீம்ல மிதக்க விட்டுட்டா. லவ் பண்ணா இவளதான் சீரியஸா லவ் பண்ண போறேன்.
நெஞ்சில் பாயுது காமன்.
செம்ம ஆட்டக்காரி இல்ல வா. மாசு யாரு மாசு அது?
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
பதினெட்டு வயது இளமொட்டு மனது ஏங்குது.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
பாய் போட பனி கொத்தும் இரவு.
மச்சான் நல்லா பாக்க பப்பாளி பழம் மாதிரி பழப்பழன்னு இருக்கிறாடா.
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கா.
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
என்ன இது?
ஆசையில் தினம் ஆராதனை.
இந்த பொண்ணு கூட
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
சிவராத்திரி தூக்கம் ஏது? முதல் ராத்திரி.
என் காணிக்கை ஏத்துக்கம்மா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
அவதான் அவதான் வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
ஆ ரகு, நான் அவளை லவ் பண்ண போறேன்.
எஸ், எத்தனை நாளைக்கு?
இந்த புள்ளைய பார்த்தோன்னா வலிஞ்சுது, மேல வலிஞ்சதை நான் தொடச்சிட்டேன்.